இந்த மந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா சைடு போய் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு குச்சியை வச்சுருப்பாங்க.
இது படத்துல பார்த்துருக்கேன்.
படத்தில் பார்த்தீங்கன்னா அது கருங்காலி. அது
ஓகே. அவ்ளோ பவர் இருக்கா அதுக்கு?
பவரில் நெகட்டிவான விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அது நான் என்னையே அடிச்சிருச்சுன்னா, இப்போ நான் பண்ணுறேன், என்னையே பண்ணிருச்சுன்னா, ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு
ம். ஓகே.
யானைக்கு எப்படி ஒரு அங்குசம் வச்சுருக்கோம். ரொம்ப நெகட்டிவ் வைப்ரேஷனாக நம்ம வந்து அதை வச்சு வேலை வாங்குறேன்.
ம்.
பட் அதை கண்ட்ரோல் பண்ணால் என் கையில் ஏ பண்ணுறியா, இதை வச்சு அடிக்கவா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயம் கருங்காலிங்கிறது.
ஓகே.
ஆனால் கருங்காலிங்கிறது எப்படின்னா, நம்ம அந்த காலத்தில் உலக்கை அப்படிங்கிறத பண்ணாங்களே, அது சில ப்ரொசீஜரில் பண்ணாங்க. அது என்னங்கிறத ஆராய்ச்சியில் எனக்கு தெரில.
ம்.
இப்போ நம்ம பச்சை மரத்தை வெட்டி தான் பண்ணுறோம். பச்சை மரத்தை வெட்டவே கூடாது.
உலக்கன்றி.
அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பின்னாடி சின்னதாவது ஒரு மூட்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். இந்த மூட்டம்னா அந்த ஒரு சமித் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி அரசங்குச்சி, வேப்பங்குச்சி, அதெல்லாம் ஏதோ அந்த குச்சிகளாவது அட்லீஸ்ட் வீட்டில் ஹோம சாமான் கடையில் போனால் கிடைக்கும்.
ம்.
அதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கணும்.